கேரளாவில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாடெங்கிலிருந்து வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை திருடிய அரசு அதிகாரிகள் இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருக்காங்க. கேரள மாநிலத்தின் கனமழை பெய்து வந்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. வெள்ளத்தில் பொதுமக்கள் பலரும் தங்களது உடைமைகளை இழந்து தவித்தனர். முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. லட்சக்கணக்கானோர் நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்தியா முழுவதும் கேரள மாநிலத்துக்கு வெள்ள நிவாரண நிதி வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது கேரளாவில் நிலைமை சீராகி வருகிறது. இந்த நிலையில் நிவாரணப் பொருட்கள் விநியோகிப்பதை கண்காணிக்க நியமிக்கப்பட்டிருந்த இரண்டு அரசு அதிகாரிகள், அதாவது இரண்டு திருட்டு அதிகாரிகள் தாமஸ், தினேஷ் ஆகிய இருவரும் நிவாரணப் பொருட்களை திருடி அதனை வண்டியில் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மீது சந்தேகமடைந்த மக்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக அங்கு வந்த போலீசார் அரசு அதிகாரிகள் இருவரிடம் விசாரித்த போது நிவாரணப் பொருட்களை அவர்கள் திருடியது தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து தாமஸ், தினேஷ் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்திருக்காங்க. வேலியே பயிரை மேய்ந்த கணக்காய் அதிகாரிகளே பொருட்களை திருடிய சம்பவம் கேரள மக்களை அதிர்ச்சியில் ஆக்கியுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி அதிகாரிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.